கர்ஸ்க் இன்வேஷன், உக்ரைன் ரஷ்யாவுக்குள்ள நுழைஞ்சு இந்த ஆகஸ்ட் மாசத்துல இருந்து ரஷ்யாவோட நிலப்பகுதிகளை ஒரு கணிசமான அளவு உக்ரைன் அவங்களோட கண்ட்ரோலில் வச்சிருந்தாங்க. இந்த பகுதிகளை இப்போ வரைக்கும் உக்ரைன் அவங்களோட கண்ட்ரோலில் வச்சிருக்கிறதுக்காக அதிகமான விலையை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா கர்ஸ்கில் பண்ண ஒரு சர்ப்ரைஸ் அஃபென்சிவ்ல ஒரே நாளில் உக்ரைன் 110 ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் இழந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் திரும்பவும் ஒரு சேலஞ்சர் பீரங்கியை, சேலஞ்சர் 2வை இதே கர்ஸ்கில் வச்சு இழந்திருக்காங்கன்ற அந்த சில செய்திகளும் வெளியில இப்போ வலம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. First இந்த சேலஞ்சர் பீரங்கியோட அந்த கதையை பார்த்துருவோம். அதை பார்த்து முடிச்சுட்டு இப்போ ஃப்ரண்ட் லைனில் என்ன நடந்துட்டு இருக்கு, கர்ஸ்கில் ரஷ்யாவோட அந்த சர்ப்ரைஸ் கவுண்டர் ஆஃபென்ஸ் எப்படி இருந்ததுன்றதை அப்புறமா பார்ப்போம். சேலஞ்சர் பீரங்கி இதை பற்றி ஆஹா ஓஹோ ஐயோ சாமி எவ்வளோ பார்க்க முடியுமோ அவ்வளோ பார்த்தாச்சு. ஆனால் அந்த வீடியோஸில் சில சொல்லாத சில செய்திகளை இதில் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, எப்பவும் நம்ம வந்து சேலஞ்சர் பீரங்கி இல்லை அமெரிக்காவோட M1 ஆப்ராம்ஸாக இருக்கட்டும் இல்லை லெப்போடா இருக்கட்டும், ஒன்று கன்னி வெடிகளில் சிக்கி சேதாரமாகும், அப்படி இல்லையா ட்ரோன் ஸ்ட்ரைக்கில் மாட்டி அடி வாங்கும், அப்படி இல்லையா நேரடியாக ஒரு ATGM fire பண்ணி அந்த டேங்கை ஒட்டு மொத்தமாக அடிப்பாங்க. இந்த டைம் என்ன இருக்கு தெரியுமா, இது ரெண்டு சம்பவம் ஒரே நேரத்தில் நடந்திருக்கு. லேண்ட்மைனில் சிக்கின பிரிட்டனோட அந்த சேலஞ்சர் பீரங்கி, உக்ரைனால இப்போ பயன்படுத்தப்பட்டு இருக்க அந்த பீரங்கியானது டேமேஜ் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா நேரடியாக ரஷ்யாவோட லேண்ட்சைட் ட்ரோனுக்கு இந்த இடத்துல இரையாகிருக்குன்னு சொல்லலாம். இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு டவுட் வரணும், இஸ்ரேலோட ட்ராஃபி மாதிரி சேலஞ்சர் 2லையும் இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபேக்டரிஸால் தயாரிக்கப்பட்ட அந்த ஒரு ஆக்டிவ் ப்ரொடக்ஷன் சிஸ்டமானது இருக்குல்ல, அது ஏன் இந்த இடத்துல ஒர்க் ஆகலை, இல்லை அது ஏன் ஃபெயில் ஆச்சு, அது ஏன் ஃபெயில் ஆச்சுன்றது எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. மோஸ்ட் ஆஃப் the time நான் இந்த கண்டென்ட் இல்லை நான் இந்த வீடியோஸ்லாம் பார்க்குற வரைக்கும் இப்போ உக்ரைன் கிட்ட கொடுத்துருக்க மாடலில் அந்த ப்ரொடெக்ஷன் சிஸ்டம்ன்றது இருக்குது, எனேபிள் பண்ணப்பட்டு உக்ரைனோட அந்த அட்வான்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறமா தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இருந்தும் அதெல்லாம் இந்த இடத்துல பயன்படுத்தப்படலன்றது ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. பேசிக்காக இது எப்படி ஒர்க் ஆகும்னா, பழைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, இன்கேஸ் பார்க்காதவங்களுக்கு நான் திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன். ஒரு ப்ரொஜெக்டைல் உள்ளே வருது, ஏதாச்சும் ஒரு பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணையோ இல்லை ஒரு பீரங்கி அழிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு ஆப்ஜெக்ட் உள்ளே வரப்போ அதை சுற்றி இருக்கக்கூடிய சென்சார்ஸ்னாலையும் ஒரு 2 கிலோமீட்டர் ரேஞ்சுக்குள்ளே இந்த ரேடாரானது அது கவரேஜ் கொடுத்துட்டே இருக்கும். அப்படி கொடுக்குறப்ப என்ன ஆகுனா, உள்ளே வரக்கூடிய அந்த ப்ரொஜெக்டைலுக்கு எதிராக இந்த டேங்க்லேருந்து சப்மினிஷன்ஸ்ன்றது ஃபயர் பண்ணப்படும். சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ், எக்ஸ்ப்ளோசிவ் பார்ட்டிகல்ஸ் ஃபயர் பண்ணப்படும். இப்படி ஃபயர் ஆகுறப்போ இந்த டேங்க்லேருந்து சில மீட்டர்கள் தொலைவுக்கு வரப்போவே அந்த இடத்துல ஒரு வெடிப்பை ஏற்படுத்தி அந்த வெடிப்போட ஷாக் வேவ்ஸ்னால எதிரில் வரக்கூடிய அந்த ஆயுதமும் வெடிச்சு சிதறிடும், டேங்க் அந்த இடத்துல தப்பிச்சிரும். இதுதான் வந்து ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுன்றத அது ஒரு சிம்பிளான எக்ஸ்ப்ளனேஷன். இப்போ அந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பீங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி காமிக்கிறேன். அந்த வீடியோ பாருங்கள் எப்படி ஒர்க் ஆகுன்றது தெரியும். ஆனால் அதில் இருக்கிறது T72, அதையும் சொல்லிடுறேன். என்னடா சேலஞ்சர் 2 சொல்லிட்டு இதை காமிக்கிறேன்றீங்க. ரெப்ரசன்டேஷனுக்காக நான் காமிக்கிறேன் protection system, active protection system எப்படி ஒர்க் ஆகுன்றதுக்காக.
ஸோ இந்த வீடியோ இப்போ எல்லாம் பார்த்து முடிச்சிருப்பீங்க. இதுதான் பேசிக்கான கான்செப்ட், எப்படி இந்த ப்ரொடக்ஷன் சிஸ்டம் ஒர்க் ஆகுதுன்றதுக்காக. இப்போ இந்த சேலஞ்சர் பீரங்கி பொறுத்த வரைக்கும் அதில் காம்போசிட் ஆர்மராக இருக்கட்டும், இல்லை எக்ஸ்ப்ளோசிவ் ரியாக்டிவ் ஆர்மர், இது எல்லாமே இருக்குது. ஆனால் இருந்தாலும் இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னா, கர்ஸ்கோட ஒரு அன்டிஸ்க்ளோஸ்டு லொகேஷன், எந்த பகுதியும் தெரியல, ஆனால் கர்ஸ்கோட ஒரு பகுதி, அதில் காட்டு பகுதிகளுக்கு நடுவில் இந்த பீரங்கியானது முன்னேறிட்டு இருக்கப்போ லேண்ட்மைனில் சிக்கி அதோட சேஸ் கீழே இருக்குல்ல, அதோட சக்கரங்கள்ன்றது டேமேஜ் ஆகி இந்த பீரங்கியால் நகர முடியாத ஒரு நிலையானது ஏற்பட்டிருக்கு. இப்படி இந்த பீரங்கி அந்த இடத்துல சிக்கிக்கிட்டதுனால அதோட சேஸ் எல்லாம் அடிபட்டு இல்லை அதோட வீல்ஸில் பிரச்சனை ஏற்பட்டு இது நகர முடியாதுன்னு ஒரு நிலைமை வந்ததுக்கு அப்புறமா அந்த பீரங்கி அங்கேயே விட்டுட்டு உக்ரைனோட சோல்ஜர்ஸ் அதை அபண்டன் பண்ணி வெளியில போயிடுறாங்க. இப்படி போனதுக்கு அப்புறமா ரஷ்யாவோட ட்ரோன் குவார்டினேட்ஸ்க்கு இல்லை ரஷ்யாவோட ட்ரோன்ஸ்க்கு இதோட எக்ஸாக்ட் லொகேஷன்ன்றது சர்வேலன்ஸ் ட்ரோன் மூலயமா ஷேர் பண்ணப்படுது. இப்படி ஷேர் பண்ணப்பட்ட அந்த லொகேஷனில் அந்த சர்வேலன்ஸ் ட்ரோனும் ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தி ஒரே அடியில் நேராக அதோட டரட்டில் அந்த சைட் வைஸில் அடிக்கிறாங்க. அடிச்சதுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் அந்த சேலஞ்சர் பீரங்கி என்னாகுமோ அதே மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு இப்போ உள்ளாயிடுச்சு. உக்ரைனுக்கு ஒரு டபுள் டிஜிட், ஒரு 10லேருந்து 15 டேங்க்குள்ள தான் இப்போ வரைக்கும் ஆக்டிவாக இருக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. இது வரைக்குமே வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 6 டேங்கையாவது உக்ரைன் இழந்திருப்பாங்க. அதுவும் ரஷ்யாக்குள்ளே வச்சு இது இழக்கிறது 4 5ன்றது தெரியல. உக்ரைனுக்குள்ளே கன்ஃபார்ம் பண்ணப்பட்டது 1, ரஷ்யாக்குள்ளே கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கிறது இதோட சேர்த்தனா 5 வரைக்கும் வந்துடும். ஸோ உக்ரைன் பண்ணிட்டு இருக்க இந்த கர்ஸ்க் அஃபென்சிவ் இல்லை உக்ரைனால பண்ணப்பட்ட இந்த கர்ஸ்க் அஃபென்சிவ்ன்றது உக்ரைனுக்கு ஃபேவராக முடியுதோ இல்லையோ ரஷ்யாவுக்கு ரொம்பவே ஃபேவராக முடிஞ்சிட்டு இருக்கு. இதே பீரங்கி உக்ரைனுக்குள்ளே இருந்துச்சுன்னா அதை ரஷ்யா தேடி அடிக்கணும், இல்லை ரஷ்யா வந்து அதை தேடி கவுண்டர் பண்ணணும்னா அதுக்கு பல மாதங்களாயிருக்கும். ஆனால் இங்கே வெறும் ஒரு 3 மாசத்துல 4-5 பீரங்கி இழந்திருக்கிறது, 10 பீரங்கி வச்சுக்கிட்டு அதில் 4-5 பீரங்கி இழந்திருக்கிறதுன்றது உக்ரைனால ரஷ்யாவுக்கு பண்ணக்கூடிய ஒரு ஃபேவராக தான் இந்த இடத்துல மாறிட்டு இருக்கு. ஸோ இப்போ ரஷ்யாவோட அந்த திடீர் சர்ப்ரைஸ் அஃபென்சிவ் லாஸ்ட்டாக வந்த அப்டேட்டட் செய்திகளை பொறுத்த வரைக்கும் 65% இடங்கள் வரைக்கும் இந்த 1200 ஸ்கொயர் கிலோமீட்டரில் 65% பகுதிகள் வரைக்கும் ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு திரும்ப போயிடுச்சு. இப்போ ஏறத்தாழ பார்த்தோன்னா 40% வரைக்கும், 35லேருந்து 40% வரைக்கும் இப்போ வரைக்கும் உக்ரைனோட கண்ட்ரோலுக்குள்ள இருந்துட்டு இருக்கு. இப்போ ரஷ்யா நேற்று ஓவர் நைட்ல ஒரு சர்ப்ரைஸ் அஃபென்சிவை இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த ஆப்ரேஷன் ஆரம்பிச்சு, இந்த சர்ப்ரைஸ் அஃபென்சிவ் ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் இந்த வீடியோ நான் பேசிட்டு இருக்க வரைக்கும் ஒரு 18 மணி நேரம் வரைக்கும் ஆயிருக்கு. இந்த 18 மணி நேரத்தில் ஒட்டுமொத்தமாக அந்த டவுன் ஆஃப் சுட்ஸாவோட வெஸ்டர்ன் சைடில் இருந்து ஈஸ்டர்ன் அவுட்கட்ஸ் வரைக்கும் ரஷ்யா உக்ரைன் ஆக்சுவல் பார்டர் வரைக்கும் 110 ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் பிடிச்சிருக்கலாம். ஆல்ரெடி உக்ரைன் போட்டு வச்சிருந்த டிஃபென்சிவ் லைன்ஸை சைட்வேர்ட்ஸ்ல இருந்து உடைச்சிருக்காங்க. இந்த பக்கவாட்டில் உடைக்கிறதுன்றது உண்மையிலே வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அது ரஷ்யா பண்ணாலும் சரி, இல்லை உக்ரைன் பண்ணாலும் சரி, ஒரு யூனிட்டோட டிஃபென்ஸ் லைன்ன்றது மோஸ்ட்டாக இந்த எட்ஜஸில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக வச்சிருப்பாங்க. ஏன்னா நேரடியாக ஒரு டிஃபென்ஸ் லைனை உடைக்கிறதுக்கும் சைட் வேர்ட்ஸில் அந்த டிஃபென்ஸ் லைனை உடைக்கிறதுக்கும் ஸ்ட்ராட்டஜின்றது ரொம்ப முக்கியம். பக்கவாட்டில் இருக்கக்கூடிய இந்த டிஃபென்ஸ் லைனை நீங்கள் உடைக்கிறீங்கன்னா அதுக்கு வெல் கோஆர்டினேட்டட் அட்டாக்ன்றது தேவை. அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த இடத்துல ட்ரென்ச்சஸ் இருக்குது, எந்தெந்த இடத்துல எவ்வளோ சோல்ஜர்ஸ் இருக்காங்கன்ற அந்த இன்டெல் இன்புட்ன்றது ரொம்ப அதிகமாக தேவை. ஸோ இது எதுவுமே இல்லாமல் ரஷ்யா இந்த இடத்துல போய் இதை பண்ணியிருக்க போகிறது கிடையாது. இன்டெலிஜென்ஸ் இன்புட் கிடைச்சதுக்கப்புறமா ரெண்டு சைட்ல இருந்தும், இந்த ரெண்டு சைட்ல இருந்தும் ரஷ்யா உக்ரைனை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு சைட்லையுமே உக்ரைனோட இந்த டிஃபென்சிவ் லைன்ஸை ரஷ்யா ஆன் the ஸ்பாட்டில் உடச்சிருக்காங்க. 3 மணி நேரத்துக்கும் அதிகமாக பேட்டில் ஆனது அந்த இடத்துல நடந்திருக்கு. முதல்ல ட்ரோன் அட்டாக்கை நடத்திட்டு ட்ரோன் அட்டாக் பண்ணதுக்கப்புறம் உக்ரைனோட ஆர்ட்லரி யூனிட்ஸ் எங்கேஜ் ஆகிற டைமில் அதுக்கு மேலே மிசைல் ஸ்ட்ரைக்கை பண்ணுறது, மிசைல் ஸ்ட்ரைக் முடிஞ்சதுக்கப்புறமா குவார்டினேட்டட் ஆர்ட்லரி ஸ்ட்ரைக்கை இந்த இடத்துல இந்த ட்ரூப்ஸ் மேலே பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக 3 மணி நேரத்துக்கு ரஷ்யா இந்த இடத்துல உக்ரைனோட வீரர்களை ஒரு வழி ஆக்கி முடிச்சிருக்காங்க. இதில் அந்த டிஃபென்ஸ் லைன்ன்றது இந்த ரெண்டு சைட்லையுமே உடச்சிருக்கு. இப்படி உடஞ்சதுக்கு அப்புறமா டாக்டிக்கல் குரூப்ஸில் உள்ள 40லேருந்து 50 வீரர்கள் இருக்கிற மாதிரி ரஷ்யா சின்ன சின்ன டாக்டிக்கல் குரூப்ஸாக ஃபார்ம் பண்ணி இந்த ரெண்டு சைட்ல இருந்து உள்ள நுழைய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் சென்டரில் இருக்கக்கூடிய எந்த ஒரு டிஃபென்சிவ் லைன்ஸையும் ரஷ்யாவால் உடைக்க முடியல. இப்படி இந்த ரெண்டு சைட்லையும் ரஷ்யா ஒரே டைம்ல நுழைஞ்சதுனால இதை உக்ரைன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இந்த ரஷ்யாவோட சர்ப்ரைஸ் மூல இந்த 18 மணி நேரத்தில் 110 ஸ்கொயர் கிலோமீட்டர்ன்ற அந்த டெரிட்டரியை இவங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த இடத்துல எல்லாருமே ஒரு டவுட்டுக்கு வரலாம், ரெண்டு எட்ஜஸையும் உடச்சிட்டாங்க சரி, இப்போ இந்த ரெண்டு எட்ஜஸையும் உடச்சிட்டு ரஷ்யா உள்ள மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்காங்கன்னா இது இப்போ உக்ரைனுக்கு ஃபேவரான விஷயமா தான் மாறும். அந்த என்ட்ரியை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா ரஷ்யா உள்ள ட்ராப் ஆகிடுவாங்கல்ல. அப்போது ஆல்ரெடி வந்து ரஷ்யா உள்ள மாட்டிக்கிட்டாங்கன்னா உக்ரைனுக்கு அது ஃபேவராக தானே மாறிடும். இந்த இடத்துல வந்து இன்னும் நிறைய பேர் கொல்லலாம், இல்லை நிறைய பேர் பிரிசனர் ஆஃப் வார்ஸாக முடிக்கலாம் என்ற அந்த ஒரு சந்தேகம் வரும். இந்த இடத்துல தான் ரஷ்யா அவங்களோட டாக்டிக்ஸை இன்னுமே கிளியர் கட்டாக காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு எட்ஜஸை உடச்சது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு கிலோமீட்டர்ஸ் அவங்க பிடிக்கிறாங்களோ இல்லை எந்த அளவுக்கு பகுதிகளை அவங்க பிடிக்கிறாங்களோ உடனடியாக அவங்களுக்கு பேக்கப் சப்போர்ட்டில் அந்த பகுதிகளுக்கான டிஃபென்ஸ் லைன்ஸ் திரும்ப உக்ரைன் வந்து அந்த பகுதியை பிடிக்க முடியாத மாதிரி, இல்லை உக்ரைன் வந்து அந்த பகுதியை திரும்ப ஆக்சஸ் பண்ண முடியாத மாதிரி அவங்களோட டிஃபென்ஸ் லைன்ஸை இந்த இடத்துல ஸ்ட்ராங் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட் லைனில் ஒரு பெரிய கர்வ் ஆனது இப்போது கர்ஸ்க் பேட்டில் மாற ஆரம்பிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஆனால் இந்த கர்ஸ்கில் வந்து ரெண்டு தரப்புக்குமே வந்து இழப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ வரைக்கும் ஓப்பன் சோர்ஸில் கிடைக்கக்கூடிய தகவலை பார்த்தோன்னா ரஷ்யாவோட வீரர்கள் 5000லேருந்து 6000 வீரர்கள் வரைக்கும் இறந்துருக்கலாம் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் உக்ரைனோட வீரர்கள் 8000 நபர்கள் வரைக்கும் இறந்துருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸோட கணக்கும் உக்ரைனோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸோட கணக்கும் இதுக்கு வந்து கொஞ்சம் கூட மேட்ச் ஆகலை. ஒரு பக்கம் ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸை பார்த்தோன்னா உக்ரைனோட வீரர்கள் 14,000 பேர் கொண்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ அப்டேட்டட் செய்திகள்லாம் பார்த்தோன்னா 14,500 கிட்ட வந்துருச்சு. இன்னொரு இறந்த நபர்களை பொறுத்த வரைக்கும் 1800 ரஷ்ய வீரர்கள் இறந்துருக்கிறதா சொல்கிறாங்க. உக்ரைனோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸோட கணக்கெடுத்து பார்த்தோன்னா 24,000 ரஷ்ய வீரர்களை கர்ஸ்கெலாம் நாங்கள் கொண்டு இருக்கோம். அவங்களோட சோல்ஜர்ஸோட இழப்பை பொறுத்த வரைக்கும் வெறும் 800, 1000 நபர்கள் கூட கிடையாது, வெறும் 800 நபர்கள் வரைக்கும் தான் உக்ரைனோட வீரர்கள் இறந்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு தரப்புமே பொய் சொல்கிறாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வேணாம். ஆனால் நியூட்ரலாக இருக்கிற டேட்டாஸ் எடுத்து பார்த்தோன்னா உக்ரைனுக்கு ரஷ்யாவோட அந்த இடத்துல பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ரஷ்யாவோட அந்த அதிக நம்பர்ஸை இவங்களால மேட்ச் பண்ண முடியல. பத்தாத குறைக்கு வடகொரியாவோட சோல்ஜர்ஸ் இப்போ உள்ள இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு நிமிடம் விடுபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.